ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம நவமி என்றைக்கு வருது, அன்றைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ ஸ்ரீராம நவமி என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு புதன்கிழமை பதினேழாம் தேதி வந்து வருதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரவு ஏழு மணி வரைக்கும் வந்து உங்களுக்கு நவமி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து உங்களுக்கு ஏழு மணி வரைக்கும் நீங்கள் வந்து வழிபட்டுக்கலாம். ஸோ வழிபடக்கூடிய ஒரு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் கும்பிடலாம். இல்லை மாலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் கும்பிடலாங்க. நீங்கள் வீட்டில இருந்தும் வழிபடலாம். இல்லை பக்கத்தில் எதனா உங்களுக்கு ராமர் கோயில்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போங்க. ராமர் கோயில் இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதும் நல்லது தான். அதுவும் இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருமாள் கோயில் கண்டிப்பாக எங்கேயாதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த கோயிலுக்கு போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. ஸோ கோயிலுக்கு போகிறவங்க வந்து இந்த மாதிரி காலையிலையும் போகலாம், மாலையிலையும் போகலாம். உங்களுக்கு முடிஞ்சது நீங்கள் எதனா ஒன்று வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். நெய்வேத்தியம் செஞ்சு வாங்கி கொண்டு போய் வந்து கொடுக்கலாம் கோயிலுக்கு போகிறவங்க. வீட்டிலேருந்து வழிபடுறவங்க வந்து நீங்கள் ராமரோட ஃபோட்டோ அந்த மாதிரி எதனா வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் அழகாக போட்டு துளசி மாலை இதெல்லாமே சாத்துறது வந்து ரொம்ப விசேஷங்க. ராமர் படம் இல்லைன்னா ஆஞ்சநேயர் படம் இருந்தால் அதுக்கும் சாத்தலாம். அது ரெண்டுமே இல்லைன்னா உங்களுக்கு பெருமாள் படம் இருந்தாலும் ஓகே தான். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் துளசி மாலை இல்லைன்னா உங்களுக்கு எந்த பூக்கள் வந்து வாசம் நிறைந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வந்து நீங்கள் பறித்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக செய்யுங்க. மெயினாக வந்து பால் பாயசம் வந்து செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. ராமருக்கு வந்து பால் பாயசம் செஞ்சு வழிபடுறது வந்து ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வடை வடை மாலை வந்து நீங்கள் செலுத்துறது ரொம்ப நல்லது. வடை வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வடை அந்த மாதிரி செலுத்தி நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ஸோ அன்றைய தினம் பார்த்திங்கன்னா இந்த குழந்தை இல்லாதவர்கள் வந்து மெயினாக பார்த்திங்கன்னா அந்த ராம நவமியை வந்து வந்து விரதம் இருந்து அன்னைக்கு வந்து கோயிலுக்கு போய் வழிபடுவாங்க. ஏன்னா வீட்டில் இருந்து நெய்வேத்தியமெல்லாம் வச்சு விரதம் இருந்தும் வழிபடுவாங்க. ஸோ அந்த தினத்தில் விரதம் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அவங்க நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். மெயினாக வந்து குழந்தை பேர் இல்லாதவர்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து செய்வாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தும் வழிபடலாம், இல்லைன்னா கோயில்களுக்கு போயும் வழிபடலாம். ஸோ இன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா ராமரை மட்டும் கிடையாது, ஆஞ்சநேயரையும் நீங்கள் வழிபடலாம். ஆஞ்சநேயருக்கு நீங்கள் எப்பொழுதும் போல் வந்து வெற்றிலை மாலை சாத்துறது ரொம்ப நல்லது. அன்றைய தினம் வடை மாலை சாத்துறது ரொம்ப நல்லது. எதுவுமே இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து வெண்ணெய் வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அன்றைய தினத்தில் சிறப்பு. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.